வணக்கம், பாலமுருகன். திருப்பதி ஏழுமலையான் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் பட்டராம அடிக்கிறதுல முதல் கடவுள். அதனால தான் அந்த திருப்பதி ஏழுமலையான கல் முதலாளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் திருப்பதி ஏழுமலையானுக்கே ஒருத்தங்க ஒரு சீட்டிங் கும்பல் பட்டராம அடிச்சிருக்காங்க. அது யார், எவர், என்னங்கிறத பார்க்கலாம். ttp அப்படிங்கிறது திருப்பதி திருமலை தேவஸ்தானம், அதுக்கு தான் சுருக்கி சொல்கிறாங்க. அந்த டிடிபிக்கு லட்டு தயாரிக்கிறதுக்கு உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த பால் கம்பெனிக்கிட்ட போய் 2019 இருந்து 2024 வரைக்கும் சுமார் 68 லட்சம் கிலோ போலி நெய்யை விநியோகித்து 250 கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டையை போட்டிருக்காங்க. இதை சிபிஐ கண்டுபிடிச்சிருக்கு. இந்த மோசடி தொடர்பாக அஜய்குமார் சுகந்திங்கிறவனை பிடிச்சி சிபிஐ விசாரிக்கவும் அவன் எல்லா உண்மையையும் கக்கிட்டான். அஜய்குமார் சுகந்தி மோனோ கிளிசரைடு மற்றும் அசிட்டிக் ஆசிட் எஸ்டர், அப்புறமேட்டுக்கு இது ரெண்டையும் கலந்தோம்னா அது ஒயிட் கலராக வரக்கூடிய ஒரு ஒயிட்னர், அடுத்து கிளிசரின் மற்றும் நெய் வாசனையை தரும் டயாசெட்டல் அப்படி இது இல்லாமல் பியூட்டோ டைமண்ட் போன்ற கெமிக்கல் மிக்சிங்கை இப்போ உருவாக்கி லட்டு தயாரித்து யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? ஏழுமலையான்ட்ட கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா போமில் ஜெயின் மற்றும் விபின் ஜெயின். இவங்க எல்லாமே சேர்ந்து உத்தரகாண்டில் போலி நெய்யை தயாரித்து இந்தியா முழுக்க விற்றுருக்காங்க. இவங்க எந்த ஒரு கம்பெனிக்கிட்ட இருந்தும் பால் பொருட்களை வாங்கவே கிடையாது. ஒரு நெய் தயாரிக்கணும்னா வெண்ணெயை காய்ச்சினா நெய். இங்கே ஆவின் பொருளை எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக தயார் பண்ணிக்கிறனால தமிழ்நாட்டில் முதல் தர நெய்யாக இருக்கிறது கவர்மெண்ட்டோடைய நெய், ஆவின் நெய், விலையும் கம்மி. ஆனால் இந்த பிஜேபி 56 இன்ச்சு ரெட்டை டபுள் இன்ஜின் சர்க்கார் நடத்திருக்கக்கூடிய இவனுங்களுடைய யோக்கியதை எந்த அளவுக்கு சிரிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான விஷயந்தான் இது. எந்த ஒரு பால் பண்ணையிடம் இருந்தும் பால் பொருட்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் இவர்கள் இடப்படவே இல்லை என்பது தெரிஞ்சிருக்கு. இந்த நிறுவனம் குஜராத் மாடல், மேற்கு வங்காளம் மற்றும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ரசாயன நிறுவனங்கள்கிட்ட இருந்து கெமிக்கலை மட்டும் இவங்க வாங்கியிருக்கிறாங்க.
இது இல்லாமல் இந்த வேதிப்பொருட்களை பயன்படுத்தி பால், தயிர் மற்றும் நெய் தயாரித்து அதனை நாடு முழுக்க அனுப்பி பயங்கரமான கொள்ளை லாபம் இவங்க அடிச்சிருக்காங்க. போலோய்பா டைரி நிறுவனம் 2023ஆம் ஆண்டுலேயே தேவஸ்தானத்தினால பிளாக் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அந்த தேவஸ்தானத்துக்கு இவங்க போடக்கூடிய கான்ட்ராக்டில் ஏகப்பட்ட பணத்தை ஆட்டையாக போடக்கூடிய லிஸ்ட்டில் பிளாக் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பேர் வந்துட்டு போலேபா டைரி. அந்த போலேபா டைரிக்கிட்ட போய் இவனுங்க மறுபடியும் ஒரு கொட்டேஷனை வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க அதுவும் இல்லாமல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் 10 இந்த ரப்பர் ஸ்டாம்பு கம்பெனி மாதிரி Maa Ganga dairy, Vaishnavi dairy, Ambe dairy போன்ற பல பெயர்களை புதிய நிறுவனங்களை உருவாக்கி ஒப்பந்தங்களை போட்டு போலி நெய்யை தொடர்ந்து விநியோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக ரூபாய் 60 லட்சம் 68 லட்சம் கிலோ நெய்யை விற்பனை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட இன்னொரு சூப்பர் வேலை பண்ணியிருக்காங்க. ஜூலை மாதத்தில் விநியோகிக்கப்பட்டதாக கூறப்பட்ட நெய் அடங்கிய 4 லாரிகள், இது எவனுமே செஞ்சிருக்க மாட்டான், எவனுமே கற்பனை கூட பண்ண முடியாது. சதுரங்க வேட்டையில் கூட இந்த மாதிரியெல்லாம் கற்பனை பண்ண முடியாது. அப்படி ஒரு கற்பனை பண்ணக்கூடிய ஒரு டிஸ்ட்க்கு அவங்க சொல்கிறீங்க. இவங்க 4 லாரிகளை சீஸ் பண்ணுறாங்க, பிடிச்சிடுறாங்க. இவங்க ஃப்ராடுகார பயலுகன்னு சொல்லி அதில் பால் பொருள் அறவே இல்லை, வெறும் கெமிக்கல் கண்டென்ட் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி பிடிச்சி அதை நிராகரித்து ஓடி போயிருங்கடான்னு சொல்லி மறுபடியும் பால் பண்ணைக்கு திருப்பி விட்ருக்காங்க. ஆனால் இந்த 4 டேங்கர்களும் உத்தரகாண்டுக்கு போகாமல் அதே ஆந்திராவில் இருக்கக்கூடிய இன்னொரு போலி கம்பெனிக்கிட்ட போய் 4 நாள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு புதுசாக ஒரு ப்ராஜெக்டை தயார் பண்ணி லேபிளெல்லாம் அதில் இருக்கக்கூடிய லேபிளெல்லாம் கிழிச்சு புது லேபிளை ஒட்டி மறுபடியும் இதே பட்டாராம தேவஸ்தானத்துக்கு 2024 அதே ப்ராடக்டை விற்றுட்டாங்க. விற்று அதையும் லட்டு பிடிச்சிட்டாங்க. அங்கே இந்த மாதிரி போலியான நெய் தான் புனிதமானது என்று கூறப்படும் திருப்பதி லட்டு பிரசாதத்தை தயாரிக்க பயன்படுத்தி இருக்கின்றது. எப்படி இருக்கு கதை? இந்த வேதிப்பொருட்கள் பல்வேறு உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும் என்ற அபாயம் இருக்கின்றது. இவனுங்க எவ்வளோ பெரிய ஃப்ராடு கம்பெனிகளை அப்படியே இங்கே இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலைங்கிற ஒரு வாய்க்கிளிய பேசக்கூடிய அந்த கேடுகட்ட பார்ப்பன அடிமை அண்ணாமலை என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக இவன் வந்துக்கிட்டு உடனடியாக வந்து தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டில் வந்து உட்காந்த உடனே HRNC இருக்குது பார்த்தீங்களா, இந்த அறநிலை டிபார்ட்மெண்ட்டை தூக்கி கொண்டுட்டு போய் பாப்பாங்க கையில் கொடுத்துருவாங்களாம். கொடுத்த உடனே அப்படியே பாப்பாங்க அப்படியே நட்டமாக நிப்பாட்டி நீளமாக இந்த கவர்மெண்ட்டை வந்து மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி போடுவானுங்களாம். கிருஷ்ண தேவராயர் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு அள்ளி தந்த நகைகள் பல கோடி ரூபாய் மதிப்புடையது. அது அத்தனையுமே அவ்வளோத்தையுமே ஆட்டையை போட்ட பார்ப்பனர்களை பற்றி யாராவது இங்கே ஒரு வார்த்தை கூட கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் உதட்டை மொத்தமாக ஒரு இஞ்சிக்கு பிதிக்கிடுவாங்க.
எங்களுக்கு என்ன தெரியும், அதை பற்றியெல்லாம் நீ கேள்வி கேட்காதேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இவனுங்களுடைய யோக்கியதை, பக்தி யோக்கியதை ஊர் சிரிச்சு போய் கிடக்கு. இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக கோயிலில் நீக்க மர நிறைஞ்சு வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பார்ப்பான் பண்ணையம் கேட்பார் இல்லைங்கிற ரேஞ்சில் இங்கே இருக்க மக்கள் மூடத்தனமாக மூட நம்பிக்கையின் விளைவாக அவ்வளோ பணங்களையும் காசுகளையும் கொண்டுட்டு போய் அவங்கிட்ட கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் போது அவன் உண்டியலில் போட்டால் அந்த காசு நேரடியாக கவர்மெண்ட்டுக்கு வந்துருங்கிற காரணத்துக்காக உண்டியலை ஃபுல்லாக தூக்கு, தனிப்பட்ட முறையில் தட்டில் போடுன்னு இங்கே இன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய நிதி அமைச்சர் சொல்கிறாங்கன்னா இந்த நாடு எப்படி பார்ப்பனமயமாக மாறி இருக்கிறது, பார்ப்பானுக்கு நாம் எல்லாம் எப்படி பண்ணை அடிமைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது காலாகாலமாக நடந்திருக்கக்கூடிய கொடூரமான சம்பவங்களில் ஒன்று. இதை அடித்து நொறுக்குவதற்கு வளைந்து கிடந்த தமிழனின் முதுகை நிமித்தி இன்னைக்கு உனக்கு சுயமரியாதை இருக்குது, பார்ப்பானே உனக்கு எதிரி, பார்ப்பனியமே உனக்கு எதிரி, பார்ப்பான் சொல் பேச்சை நீ கேட்காதே, பார்ப்பான் என்னென்ன சொல்கிறானோ அதுக்கு நேர் எதிராக நடந்து கொள்ள சொல்லி அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் முதற்கொண்ட மாபெரும் தலைவர்களின் மிகப்பெரிய கடுமையான உழைப்பின் காரணமாக நாம் அனைவரும் இன்னைக்கு சுயமரியாதை பெற்று வாழ்கின்றோம். அதன் அடிப்படையில் திருப்பதிக்கு போனால் உங்களுக்கு போலி லட்டு தான் கிடைக்கும். உங்கள் காசு, பணம், அறிவு, மானம், உடல் உறுப்புகள் ஆகிய ஒட்டு மொத்தமாக இழந்து சீக்கிரமாக அந்த பட்டை ராமத்தை உங்கள் தலையில் சாத்தி விட்டுருவாங்கிறத இதன் மூலமாக அவங்களே நமக்கு அறிவிக்கின்றாங்க.